Nellikai murabba எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப tasty இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப சுலபம். குறைவான பொருட்கள் மட்டும்தான் தேவைப்படும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபியில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
Hi friends, என் பேர் Abhi. Welcome to Indian Recipes Tamil. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian Recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு Nellikai எடுத்திருக்கேன். நெல்லிக்காவை ரெண்டு மூணு டைம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவினதுக்கப்புறமா ஒரு இட்லி பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. நெல்லிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஹேர் க்ரோத்துக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது. நம்ம இந்த மாதிரி வேக வச்சு யூஸ் பண்ணுறதுனால நெல்லிக்காயில் இருக்க சத்து போயிருமான்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக போகாது. நெல்லிக்காவை எந்த விதத்தில் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதோட சத்து நம்ம உடம்புக்கு அப்படியே கிடைக்கும். ஸோ நீங்கள் தைரியமாக இதை ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு இட்லி பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க நெல்லிக்காவை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. Nellikai வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இது நல்லா சூடாக இருக்கும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதுக்கு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் நீக்கிட்டு அந்த சதை பகுதியை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. Nellikai வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். அதனால் ஈஸியாகவே இந்த மாதிரி ஓப்பன் பண்ண முடியும். அந்த விதையை தனியாக பிரித்து எடுக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட கட் பண்ணி எடு. இப்போ இதே மாதிரி மீதி இருக்க எல்லா நெல்லிக்காயில இருந்தும் விதையை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம அந்த சதை பகுதியை எடுத்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா நெல்லிக்காவும் ஒரு மிக்சிக்கு மாற்றிட்டேன். இது கூட நம்ம இஞ்சி சேர்க்கணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு நாலு இன்ச் அளவுக்கு இஞ்சி இருக்கும். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் வெல்லம் எடுத்துக்கோங்க. அரை கிலோ அளவு நம்ம Nellikai யூஸ் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு அரை கிலோ அளவு வெல்லம் கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன கிளாஸ் அளவு தான் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எம்எல் அளவு இருக்கும். இப்போ இந்த வெல்லம் கரையிறது வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கலந்துகிட்டே இருக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஒரு ஓரமாக வச்சுருங்க. எந்த பாத்திரத்தில் நம்ம Nellikai Murabba செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் மாற்றிடணும். அதே மாதிரி நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் இருக்குல்ல, அதையும் வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். இப்போ இந்த பேஸ்ட்டு கூடவே நம்ம வெல்லத்தையும் வடிகட்டி சேர்த்துடணும்.
வெல்லத்துக்கு பாகு பதம் எதுவும் வரணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் அந்த வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். கரையவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டுத்தையுமே இந்த மாதிரி ஒரே பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வரைக்கும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வில் வச்சு கிளறிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இது நல்லா திக்காகி வரும். அது வரைக்கும் நம்ம கலந்துகிட்டே இருக்கணும். இடையிடையில லோ ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கவுமே இது கெட்டியாக ஆரம்பிச்சிரும். இது ரொம்ப வெளியில் தெறிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கூட வேக வைக்கலாம். ஆனால் இடையிடையில கலந்துகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடிப்பிடிக்கும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிட்டு இடையிடையில ஓப்பன் பண்ணி கலந்துகிட்டே இருந்தேன். இந்த அளவுக்கு திக்காயிட்டு வந்திருக்கு பாருங்கள். இது இன்னுமே நல்லா திக்காகணும். கடாயில் ஒட்டாமல் உருண்டு திரண்டு வரணும். அது வரைக்கும் நம்ம இதே போல் கலந்துகிட்டே தான் இருக்கணும். இப்போ இன்னுமே நல்லா திக்காக இருக்குது. இது இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். இப்போ இந்த அளவு கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம நெய் சேர்க்கணும். நெய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நெய் சேர்க்கறதுனால நல்ல ஒரு க்ளோஸி லுக் கொடுக்கும். அதே மாதிரி மணமாகவும் இருக்கும். நீங்கள் இது கூட ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் நான் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்தளவு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திக்காயிட்டு கடாயில் ஒட்டாமல் வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நீங்கள் ஆற வச்சுட்டு பீஸ் போடும்போது கட் பண்ணுறதுக்கு வரும். ஓகே, இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு நெய் தடவுன பிளேட்டு இல்லைனா ட்ரேக்கு மாற்றிடலாம். நான் வந்து ஒரு ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் தான் மாற்றிக்க போகிறேன். மாற்றிட்டு ஒரு ஸ்பேச்சுலா இல்லைனா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கோங்க. எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு தின் லேயராக பரத்திக்கோங்க. ஸ்பூனில் ஒட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு கூட பரத்தி விடலாம். அப்போ ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நல்லா லெவல் பண்ணியாச்சு. இப்போ இது முழுமையாக ஆறட்டும். ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம இதை பீஸ் போட்டுக்கலாம். இப்போ முழுமையாக ஆறி இருக்குது, நல்லா செட் ஆகி வந்திருக்கு. பட்டர் ஷீட்லேருந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கு வருது பாருங்கள். இதை வெளியில் எடுத்துகிட்டு வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பீசஸ் போட்டுக்கலாம். ஓரங்களை கட் பண்ணி லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீஸ் போட ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஷேப்பில் விருப்பமோ அந்த ஷேப்க்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்க்கு கட் பண்ணிக்க போகிறேன். நம்ம கட் பண்ணும்போது கத்தியில் கொஞ்சம் ஒட்டும், அதனால் நீங்கள் எண்ணெய் இல்லைனா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான், இப்போ பீஸ் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இதை நீங்கள் ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். tasty யான amla murabba சூப்பராக தயாராகிருச்சு. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஒரு சாக்லேட் மாதிரி. ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டி குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.